மதுரை ஆடு மாடு மாநாட்டில் களைகட்டிய நுங்கு வியாபாரம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். மதுரை விராதனூரில் நாம் தமிழர் கட்சி சார்பில் ஆடு மாடுகள் மாநாடு நடைபெற்றது. அங்கு வரும் தொண்டர்களுக்கு உணவு வழங்குவதற்காக உணவு கூடங்கள் அமைக்கப்பட்டன. சிற்றுண்டிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. அதில் ஒரு கடை நுங்கு, பதநீர், கருப்பட்டி ஆகியவை விற்கப்பட்டது. இதற்காக திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து ஒரு வியாபாரி நுங்குகளை பதநீர் சட்டியையும் கொண்டு வந்திருந்தார். கருப்பட்டி மூடைகளையும் கொண்டு வந்திருந்தார். அங்கே விராதனூர் மாநாட்டு திடலில் கடை போட்டிருந்தார். அந்த நொங்கு கடையை பார்த்தவுடன் தொண்டர்கள் நேராக நொங்கு கடைக்குத்தான் சென்றனர். நொங்குகளை விரும்பி வாங்கி சாப்பிட்டனர். மேலும் பதநீர் வாங்கி குடித்தனர். மிகவும் விலை குறைவாக இருந்தது. அதேபோன்று கருப்பட்டியையும் கிலோ கணக்கில் வாங்கி சென்றனர். நவநாகரிக காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் தண்ணீர் தாகம் ஏற்பட்டால் பத்து ரூபாய்க்கு கடையில் போய் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி சாப்பிட்றோம். பெப்சி, கொக்கோ கோலா போன்றவற்றை வாங்கி சாப்பிடுகிறோம். இவற்றால் நம்முடைய உடலுக்கு கேடு ஏற்படுகிறது. புற்றுநோய் அபாயங்கள் உள் ஏற்படுகிறது. ஆனால் இயற்கை குளிர்பானம் எது என்று சொன்னால் பதநீர், நொங்கு ஆகியவை இயற்கை குளி குடிநீர் ஆகும். ஆனால் இவற்றை நாம் புறக்கணிக்கக்கூடாது. பதநீரும் நொங்கும் எப்பொழுது கிடைத்தாலும் கண்ணில் தென்பட்டால் வாங்கி சாப்பிட்டு கொள்ள வேண்டும். அது இயற்கையான குளிர்பானம், நம்முடைய உடலை இயற்கையாகவே குளிர்விக்கிறது. அதே போன்று கருப்பட்டியையும் வாங்கி வீட்டில் பயன்படுத்த வேண்டும். சீனி ஆகியவற்றுக்கு பதிலாக கருப்பட்டியை பயன்படுத்தினால் நல்லது. சீனி செயற்கையாக தயாரிக்கப்படுகிறது. அதனால் சில வியாதிகள் உள்ளன. ஆனால் கருப்பட்டி இயற்கையானது. ஆகவே கருப்பட்டியை டீ, காஃபி போன்றவற்றுக்கு பயன்படுத்தலாம். ஆக கருப்பட்டி நம் கண்ணில் தென்பட்டால் எவ்வளவு விலை என்று சொன்னாலும் நாம் விலை கொடுத்து வாங்கி அதை பயன்படுத்த வேண்டும். இந்த மாநாட்டு திடலுக்கு வந்த தொண்டர்கள் நுங்குகளையும் பதநீரையும் ஒரு கை பார்த்தார்கள் என்று சொல்லலாம். அதே போன்று கிலோ கணக்கில் வீடுகளுக்கு கருப்பட்டி வாங்கி சென்றார்கள். ஏறத்தாழ மாநாடு எட்டு முப்பதுக்கெல்லாம் முடிந்தது. ஆனால் இந்த வியாபாரி ஏழு மணிக்கெல்லாம் அனைத்து பொருட்களையும் விற்று தீர்த்து விட்டார். ஏனென்று சொன்னால் அங்கு வந்திருந்தவர்கள் வடை, சோமாஸ் இவற்றை வாங்கி சாப்பிடுவதை விட நுங்கு, பதநீர் ஆகியவற்றையே விரும்பி சாப்பிட்டார்கள். எங்கு நாம் தமிழர் கட்சி மாநாடு நடைபெற்றாலும் இவர் தன்னுடைய வண்டியில் நொங்குகையும் பதநீரையும் கருப்பட்டியையும் கொண்டு வந்து விற்பார். ஆக தாய் தமிழ் மக்கள் நொங்கு, பதநீர், கருப்பட்டி.